உணவு என்பது இனிப்பு, பழங்கள், காய்கறிகள், பருப்பு சாம்பார், ரசம் மற்றும் மோர் என்ற வரிசையில் நிறைவான உணவாக இருப்பது அவசியம். ஒரு நாள் முழுவதும் ஆற்றல் பெறுவதற்கும் உடல் நலனை பாதுகாப்பதற்கும் மிகவும் முக்கியமானது மதிய உணவு. இதை சரியான நேரத்தில் சாப்பிடுவது செரிமானத்தை மேம்படுத்துவதோடு உடல் உழைப்புக்கு தேவையான சக்தியையும் அளிக்கிறது. மதிய உணவு சாப்பிடுவது எவ்வளோ முக்கியம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதிய உணவு ஏன் முக்கியமானது? மதிய உணவு காலை உணவுக்கு பிறகு மதிய வேளையில் போதுமான ஆற்றலை அளிக்கிறது. இது உடல் உழைப்புக்கும் மன ரீதியிலான செயல்பாடுகளுக்கும் அவசியமானது. மதிய உணவை சரியான நேரத்தில் சாப்பிடுவது செரிமான அமைப்பை ஒழுங்கமைத்து செரிமான பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது. மதிய உணவில் போதுமான ஊட்டச்சத்துக்கள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இருக்க வேண்டும். இது உடலின் தேவைகளை பூர்த்தி செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மதிய உணவை சரியாக எடுத்துக்கொள்வது உடல் எடையை கட்டுக்குள் வைக்கவும் பருத்த உடல் பருமனை தவிர்க்கவும் உதவுகிறது. மதிய உணவை சரியான நேரத்தில் சாப்பிடுவது மனம் புத்துணர்ச்சி பெறுவதோடு நாள் முழுவதும் சிறப்பாக செயல்பட உதவுகிறது. இந்த மதிய உணவில் என்னென்ன இருக்க வேண்டும்? கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்த அரிசி, கோதுமை, கம்பு போன்ற தானியங்கள் இருக்க வேண்டும். புரதங்கள் நிறைந்த பருப்பு, பாலாடை, மீன், கோழி போன்ற புரதச்சத்தான உணவுகள் இருக்க வேண்டும். காய்கறிகள் மற்றும் கீரைகள் இருக்க வேண்டும். பழங்கள் மற்றும் பழச்சாறுகள் இருக்க வேண்டும். நல்ல கொழுப்புள்ள உணவுகள், எண்ணெய் மற்றும் நெய் இருக்க வேண்டும். விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த உணவுகளும் இருக்க வேண்டும். மதிய உணவை எப்படி சாப்பிட வேண்டும்? மதிய உணவை சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும். தினமும் ஒரே மணி நேரத்தில் சாப்பிட வேண்டும். மெதுவாக சாப்பிட்டு நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். நிறைய காய்கறிகள், பழங்கள் மற்றும் சாலடுகள் சேர்த்து கொள்ள வேண்டும். உணவை அவசரப்படுத்தவே கூடாது. மதிய உணவை சரியாக எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் ஆரோக்கியம், ஆற்றல் மற்றும் மனநிலை ஆகியவற்றை மேம்படுத்திக் கொள்ள முடியும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க.